வணக்கம் கரூர்ல இவ்வளவு பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு நாற்பத்தோடு உயிர்கள் வந்து பறிக்கப்பட்டிருக்கு இதுக்கு தமிழ்நாட்டுல இருக்க எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் கிட்டத்தட்ட எல்லாருமே போய் அங்க போய் பார்த்து அவர்களுடைய துக்கத்துல வந்து பங்கெடுத்துட்டு வந்துட்டாங்க ஆனா இந்த நாற்பத்தோரு உயிர்கள் பறிப்பதற்கு காரணமா இருந்த நடிகர் விஜய் அவர்கள் மட்டும் இதுவரைக்கும் அங்க போகல சரி ஓகே நீதிமன்றம் சரா சராமாரியான கேள்விகள் எல்லாம் எழுப்பினதுக்கு அப்புறம் இப்பதான் கொஞ்சம் சூடு வந்து நான் கரூருக்கு போறேன் எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு டிஎஸ்பி ஆபீஸுக்கு ஒரு மெயில் அனுப்பியிருக்காரு கொடுத்திருக்கிற அந்த மனுல சில கோரிக்கைகள் வச்சிருக்காங்க நான் கரூர் மக்களை சந்திக்க வேண்டும் என்றால் டிஎஸ்பி ஆபீஸ்ல இருந்து அதாவது போலீஸ்ல இருந்து இது இதெல்லாம் எனக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு அது என்ன தெரியுமா முதல் விஷயம் சென்னையில இருந்து இவர் கிளம்புவாராம் தனி விமானத்துல அது பொதுவா எப்போ வராதா திருச்சி வந்து விமான நிலையத்துல இறங்கும் போது திருச்சி விமான நிலையத்துல யாருமே இருக்க கூடாதான் இல்ல பேசாம திருச்சி விமான நிலையத்துலீவ்ருவோமா திருச்சி விமான நிலையத்துல இருந்து கரூர் போற வழியில இவருக்கு ஃபுல்லாவே பாதுகாப்பு என்ன இல்ல மனசாட்சி இருக்காயா உனக்கு எல்லாம் கிரீன் காரிடார் அப்படின்னா என்ன அப்படின்னா இப்போ ஒரு உடல் உறுப்பு தானம் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன் அந்த எந்த இடத்துல இருந்து அதை எடுத்துட்டு போறாங்களோ அந்த டெஸ்டினேஷன் இப்போ வந்து கோயம்புத்தூர்ல இருந்து சென்னை எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா கோயம்புத்தூர் டு சென்னை அந்த வண்டி வந்து அந்த ஆம்புலன்ஸ் எங்கேயுமே நிக்காது சோ அது வந்து அந்த டெஸ்டினேஷன் ரீச் ஆகுறது வரைக்கும் போலீஸ் வந்து அந்த டிராபிக வந்து கிளியர் பண்ணும் எங்கேயுமே ரெட் சிக்னல் இருக்காது கிரீன் சிக்னல் மட்டும்தான் இருக்கும் அது என்னன்னா அவ்வளவு போய் அந்த டெஸ்டினேஷன் ரீச் ஆகுறதுக்கு இல்ல நீ என்ன நெஞ்சூர் இல்லையா படுத்துருக்க உனக்கு நாங்க அந்த பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு அதுக்கப்புறம் இவர் சந்திக்க போற இல்லங்கள்ல யாருமே வந்து எந்த ஊடகங்களும் போக கூடாதா எந்த பொதுமக்களும் போக கூடாதான் இவருடைய வாகனத்திற்கு முன்னாடியும் பின்னாடியும் எந்த வாகனமும் போகூடாத பேசாம திருச்சியில இருந்து கரூர் வரையும் எல்லா மக்களையும் ஊரை காலி பண்ணிட்டு போக சொல்லிடுவோமா ஆஹ் இந்த கத்தி படத்துல வர டைலாக் மாதிரி நாங்க கொஞ்ச நாள் ஊரை காலி பண்ணிட்டு நீங்க கரூருக்கு வந்துட்டு போறது வரைக்கும் சரி எனக்கு ஒரு டவுட் இப்ப நீங்க திருச்சியில இருந்து கரூருக்கு போறீங்கல்ல அந்த ரோட்ல வேகத்தடையாது இருக்கலாமா இல்ல அதையும் எடுத்து மாத்த சொல்லிரலாமா நீங்க வர்றீங்க அப்படின்ட்டு மக்கள் மீது துளி கூட அக்கறை கிடையாது மக்கள் என்ன பாடுபட்டாலும் பிரச்சனை இல்லை மக்கள் உயிர் மீது அக்கறை கிடையாது ஆனா உங்களுடைய உயிருக்கு இவ்வளவு பாதுகாப்பு நல்லது செய்யறதுக்காக உச்சத்தை விட்டுட்டு வந்த ஆளா நீங்க அடுக்குமழி வசனமா பேசுவீங்களே டயலாக்கா பேசி தள்ளுவீங்களே சரி அந்த கரூர் கூட்டத்துல உங்களுடைய ட்ரோன் வீடியோ வந்து கேட்ச் பண்ணுச்சுல சில கிளிப்பிங்ஸ் எல்லாமே அத நீங்க கொடுக்க வேண்டியது தானே குடுத்து ஏமால தப்பு இல்ல இந்த பாதுகாப்பு பற்றாக்குறையினாலதான் இது நடந்துச்சுன்னு கோர்ட்ல நிரூபி அங்க இவரோட கூட்டத்துக்கு வந்த மக்கள் செத்து கிடக்கும் போது அதை கூட திரும்பி பார்க்காம ஓடி ஒளிந்த ஒரு கோழைக்கு எதுக்கியா இவ்வளவு பாதுகாப்பு இப்படிப்பட்ட கோழைய தமிழ்நாட்டில் உள்ள எதுவுமே சீந்தாதியா